ஹாய் உறவே, காலை வணக்கம். கொஞ்சம் குஸ்கா செய்யலான் இருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, பிரியாணி மசாலா, சோம்பு, கிராம்பு போட்டுக்குவோம். வெங்காயம் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா மிக்சர் மாதிரி வேகட்டும். அப்போ தான் அந்த குஸ்கா நல்லா கம்ம கம்மன்னு இருக்கும். ஏற்கனவே ரெண்டு அரைக்க கொடுத்துருக்கு. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும் ப்ரௌன் கலரில். இஞ்சி, வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிருக்கு. பிரியாணி மசாலாவை போட்டுக்கிடுவோம். மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். இதை ஊற்றிக்கிடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறமேல அரிசியை போட்டுக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு இருக்குது, அதனால் நல்லா வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லாட்டி ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். வாங்க எப்படி இருக்கு பார்க்கலாம். வாவ், நல்லா வெந்துட்டாங்க. எண்ணெய் பிரியுது. இந்த நேரத்தில் அரிசியை போட்டுக்கிடுவோம். கழுவி ஊற வச்சுருக்கு. அரிசியை போட்டுக்கிடுவோம். அரைக்கிறதுக்கு வந்து இஞ்சி, பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை, அவ்வளோதான் அரைச்சது. சோம்பு போட்டு தாளித்து பச்சை மிளகாய் வெங்காயம்லாம் நல்லா கருகின உடனே இந்த அரைச்ச பேஸ்ட்டு, இது பிரியாணி பொடி போட்டிருக்கேன், கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். இதுதான் எண்ணெயில் நல்லா அப்போ தான் ஊறும். இது நல்லா கிண்டிட்டு தான் தண்ணி ஊற்றணும். ஊற்றியாச்சு. ரெண்டுக்கு ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றுறேன். நாங்கள் கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிடுவோம், சில பேர் உதிரியாக சாப்பிடுவாங்க. போட்டுக்கிடுவோம். கொதிக்கட்டும். அவங்க கொதிக்கட்டும். அதுக்கு சைடிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தயிர் பச்சடி. இந்த வேலையை முடிச்சுட்டு படுப்போம். காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சாச்சு. காலையில் லைவ் வேறு போட்டேன். கொதிக்கிறாங்க. இவங்களுக்கு மூடியை போட்டு ரெண்டு விசில் வச்சுருவோம். இங்கே இருங்க, அருமையாக இருக்கா? வாவ், வெந்துருச்சு. இங்க இருங்க, குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. உறவுகளே வாங்க. ஓகே பாருங்கள், ரொம்பவும் குழையல, ரொம்ப இதாகல, கரெக்டாக வந்திருக்காங்க. சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் தான் சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க உறவுகளே, thank you. Support பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். தயிர் இன்னும் வரலை, அதனால தான் இதை வச்சே கூட சாப்பிட்றலாம். ஓகே, thank you. பாருங்கள், பத்திரமா இருங்க. சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஓகே.